அதிமுக அரசில் ஊழல் மலிந்து விட்டது, அதற்கு மாற்றாக எதிர்க்கட்சிகள் ஓரணியில் சேரணும் நீங்க தொடர்ந்து வலியுறுத்துகிறீர்கள். ஊழலுக்கு மாற்றாக எதிர்க்கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டும் என்ற அந்த ஓரணியில் திமுகவிற்கும் இடம் உண்டான்னு கேட்கிறேன்.
கண்டிப்பாக. ஏன் கலைஞர் அவர்களும் வரிசையாக சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றார்.
அது அரசியல்
அதிமுக அரசாங்கத்தின் ஜெயலலிதாவுடைய மந்திரிமார்களின் ஊழல்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு எல்லோரும் முன்வர வேண்டும் என்று சொன்னதுதான் உண்மையை தவிர முன்வருகின்றவர்கள் ஒரே அடியாக சேர்ந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை என்றால் அதற்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கின்றது,
காலம் இருக்கும். அதுதான் சொல்றேன். உறுதியாக அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று உங்களால் சொல்ல முடியும், ரைட்? நீங்க யாரோட கூட்டணிங்கிறத பின்னாடி சொல்லுங்க. உறுதியாக இல்லை என்று சொல்ல முடியுது. இது உறுதியாக திமுகவோடும் இல்லை என்று உங்களால் இப்ப சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன்.
சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்குமே பல பிரச்சனைகளில் வேறுபாடு உண்டு. கடந்த காலத்திலும் இருந்தது, இப்போதும் அது பெரிய அளவில் இல்லை என்றால் கூட எதிர்காலத்தில் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அரசியலுக்கும் அப்பாற்பட்டு நான் அவரை மூத்த தமிழ்குடி மகனாக மதிக்கின்றேன். அந்த மரியாதை எவர் என்றைக்கும் அவருக்கு நான் தருவேன்.
நன்றி.
அதிலே எந்த விதமான மாறுபாடு இல்லை.
இந்த கூட்டணி குறித்தும் திமுக தலைவர் கருணாநிதி குறித்தும் ஒரு காணொலி நம்மத்தில் இருக்குது. அந்த வீடியோவையும் நம்ம பார்த்துட்டு வாதத்திற்குள் போகலாம். அந்த காணொலி திமுக தலைவர் திரு கருணாநிதி மற்றும் கூட்டணி குறித்து அந்த
காங்கிரசோடு உறவில்லை என்று அறிவித்திருக்கின்றார். இது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான செய்தி எங்களுக்கு. காங்கிரஸ் தொண்டர்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு மன நிம்மதியாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு இவருடைய 2G spectrum போன்ற ஊழல் இவங்க பண்ணி போட்டு இதை நாங்கள் சுமந்து கொண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு இதனால் கெட்ட பேர். ஆகவே எங்களை விட்டு போனது என்பது மிகவும் எங்களுக்கு நன்மை பயக்கின்றது. அது நன்மை பயக்கும், எங்களுக்கு ஒரு நிம்மதியை தருகின்றது. கலைஞரை பத்தி சொல்லணும்னா அவர் எப்படி நன்றி மறந்தாருன்னு சொன்னா ஆரம்பத்திலிருந்து சொல்லலாம். என்.எஸ். கிருஷ்ணனை எப்படி ஏமாத்துறாரு, அண்ணாவை எப்படி ஏமாத்துறாரு, எங்க அப்பாவை எப்படி ஏமாத்துறாரு, எம்ஜிஆர் எப்படி ஏமாத்துறாரு, நடிப்பு இசை புலவர் KR ராமசாமியை எப்படி ஏமாத்துறாரு, SS ராஜேந்திரனை எப்படி ஏமாத்துறாரு, இப்படி இருக்கு. அதை ஒரு தனியாரை பத்தி ஒரு புக் எழுதும். பொறுத்தவரையில் யாரோடு வேணுமானாலும் கூட்டணி வரலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர. அது இன்னும் சில நாட்கள் அல்லது ஒன்று இரண்டு மாதங்களில் மிக தெளிவாக தெரியும்.
தமிழகத்தை பொறுத்தவரை யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வரலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். இப்பொழுது தேர்தலை ஒட்டி சொல்லலாம் என்று ஒரு சற்றே மாறுபாடு. 2Gயை பொறுத்தளவில் 2G ஊழலால் நான் முடிச்சிடறேன் கேள்வி.
நீங்கள்
2G ஊழல் அவர்கள் செய்துவிட்டு எங்கள் மீது பழியை போட்டார்கள் என்று சொன்னீர்கள். ஒரு ஊழலை எதிர்ப்பதற்கு நீங்கள் உங்கள் குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு ஊழல் கட்சியோடு நீங்கள் எப்படி அவர்களையும் ஓரணியில் சேர்க்க முயற்சிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
அதாவது உங்களுடைய கேள்வி நீங்கள் காண்பித்ததே நியாயமில்லாத செயல். காரணம், அது எந்த சூழ்நிலையில் சொல்லப்பட்டது, எப்போது சொல்ல,
டிசம்பர் 24, 2013 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக
அரசியலை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், நிரந்தர பகைவர்களும் கிடையாது, நிரந்தர நண்பர்களும் கிடையாது.
நாளைக்கு அதிமுகவோடு நட்பு கொள்ள முடியுமா?
நீங்கள் ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டீர்கள்.
கடந்த காலங்கிறது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்ல சார், 2013 டிசம்பர் கடைசி.
பெரியார் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவர் காங்கிரஸ் கட்சியை எதிர்ப்பேர் என்று சொன்னார் என்று நீங்கள் கேள்வி கேட்கும் போது நான் நினைத்தேன் இது ஏதோ மூலமா கேட்கிறாரு வித் சம் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டா இல்ல உங்க தனிப்பட்ட ஒரு காலப்போக்கில் கருத்துக்கள் மாறுவது இயற்கை.
அப்படி எதுவும் கிடையாது எங்களுக்கு. அந்த மாதிரி எந்த தனிப்பட்ட எங்களுக்கு
ஒரு மனிதன் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் அனுபவத்தின் மூலம் அவனுக்கு புதிய சிந்தனைகள் தோன்றுகின்றன.
தப்பு.
குழந்தையாய் இருக்கும் போது சரி என்று நான் முடிச்சிடுறேன், நீங்க முடிக்க என்ன விடணும், நீங்க முடிக்கிறதுக்கு என்ன விடணும்.
ரொம்ப ரொம்ப கரெக்ட் சார். நான் இல்ல சார் ப்ளீஸ் நம்ம சரி
This is not நீங்க பாட்டு கேள்வி கேட்பீங்க, என்ன மடையனா நானு கேள்வி கேட்டீங்களா நான் பதில் சொல்லும்போது நீங்க கேட்கணும்.
இல்ல நான் அப்படி கேட்கல. நோ நான் அப்படி சொல்ல வரல. இல்ல இல்ல நான் என்ன ஸ்ட்ரைட்டா கேக்குறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க பச்சையா என்ன சொல்றீங்க?
2015 இல்ல சார் நான் முடிச்சிடறேன். 2015 இல்ல சார் சார் நான் அப்படி கேட்க வரல.
கருணாநிதியை அன்னைக்கு திட்டுறீங்களா, இன்னைக்கு என்ன புகழ்றீங்கன்னு கேக்குறீங்க.
நோ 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 நான் அப்படி கேட்கல.
நீங்க கேட்கலன்னா காட்டுற நிகழ்ச்சி அப்படிதானே.
திமுகவோடு எந்த இடத்திலும் கூட்டணி கிடையாது.
நீங்க 10 வருஷத்துக்கு முடிச்செடுத்த கிளிப்பிங்ஸை காமிச்சிட்டு இப்ப 7 வருஷமா, சரி 4 வருஷத்துக்கு முன்னாடி, சரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை வேறு.
10 வருஷம் இல்ல சார். இல்ல இல்ல நோ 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 2013 2013 சார். ஓராண்டிற்கு ஒன்னு 2015 சார். இப்போ
நீங்க அதை வந்து இன்னைக்கு முடிச்சு போடுறது மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறது.
அப்போ ஒரு வருஷம் கழிச்சு அதிமுகவோடான சூழலும் மாறுமான்னு கேக்குறேன். இப்போ அப்போ தொண்டர்கள் இல்ல சார், தொண்டர்கள்
நீங்க கேள்வி கேட்பதே நீங்கள் இல்லை. ஆகவே உங்கள் கருத்துக்களை நான் கேட்க வரவில்லை. எனக்கு நீங்கள் அழைப்பு விடுத்தது பொதுமக்கள் பேஸ்புக் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் கேள்வி கேட்பார்கள் என்று நீங்கள் என்னை கேட்டுக் கொண்டிருப்பது நியாயமல்ல.
நல்லது. நான் இதுவும் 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 இது இல்ல சார்.